ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோவிலே இந்த மிஷினை பற்றின details எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. கீழே நான் லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த மிஷினில் எப்படி நம்ம நூல் கோக்குறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். சைடில் ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஸோ அதை நான் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் பார்பின் எப்படி சுற்றுறதுங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நூலை வந்து அந்த நூல் வைக்கிறதுல வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அது வழியாக அந்த நூலை நுழைச்சிட்டு அந்த வந்து டென்ஷனில் வந்து நம்ம ஒரு சுற்று அப்படியே நம்ம வந்து பொறுமையாக வச்சு நம்ம அந்த நூலை சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக சுற்றிக்கணும். அப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற பார்பினில் வந்து அந்த நூலை வந்து ஒரு 2 தடவை சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நீங்கள் அந்த பார்பின் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த இடத்த லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணக்கப்புறம் நீங்கள் வந்து பெடல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பார்பின் சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு த்ரெட்டும் சீக்கிரமாகவே அது சுற்றிடும். ஆட்டோமேட்டிக்காக பார்பின் ஃபுல்லாக த்ரெட்டு சுற்றினதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும் அந்த லாக்கு. ஸோ இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நார்மல் மிஷினுக்கு இதுக்கு இது ஒரு பெரிய நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டு. ஸோ ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து த்ரெட்டை எடுத்துகிட்டு நம்ம அந்த இடத்துல ஒரு பிளேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த வச்சு நம்ம நூலை கட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் நம்ம பார்பின் சுற்றுறதுக்கு. அடுத்து வந்து நூல் எப்படி கோக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸோ நூலை நாலு போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு 2 ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹோலில் நம்ம வந்து த்ரெட்டை நுழைச்சி அடுத்து ரெண்டாவது நூலில் வந்து நம்ம சைடில் நுழைக்கணும். ஸோ ரெண்டாவது நூல் ரெண்டாவது ஹோல்லையும் நம்ம நுழைச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல ஹூக்கு மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம நூலை திரும்பி அதில் ஒரு கோத்துட்டு நம்ம அந்த டென்ஷனில் வந்து ஒரு சுற்று சுற்றி அந்த ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், அதை கீழே கொண்டு வந்துட்டு அப்புறம் மேலே நூலை கொண்டு போகணும். போனதுக்கப்புறம் சைடில் ஒரு ஹோல் இருக்கும். ஸோ அந்த ஹோல்லையும் நம்ம வந்து நூலை வந்து நுழைச்சி கொண்டு வந்துடணும். ஸோ அந்த இடத்துலையும் நூலை நுழைச்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ஹூக் மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு ஹூக் இருக்கும், ரைட்லேயும் இருக்கும் லெஃப்ட்லேயும் இருக்கும். ஸோ ரெண்டுலேயும் அந்த மாதிரி நுழைச்சிட்டு நம்ம கீழே அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறதுல வந்து நம்ம நூலை கோர்த்து நம்ம எப்போதும் போல் வந்து ஊசியில் நம்ம நூலை கோத்துடலாம். இது ஈஸி தான். நமக்கு இந்த நூல் கோக்கிற மெத்தட் வந்து இந்த மிஷினில் ஈஸி தான். நம்ம பொதுவாகவே நார்மல் மிஷினில் எப்படி நூல் கோப்போமோ அதே மெத்தடு தான்.
ஸோ நூல் கோத்தாச்சு. இப்போ பார்பின் கேஸை வந்து கீழே நான் செட் பண்ணிடுறேன். நம்ம நார்மல் மிஷினில் எப்படி நம்ம பார்பின் கேஸை கீழே வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோமோ அதே மெத்தட் தான் இதுலேயும். நீங்கள் வச்சு அந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் அடி நூலை வந்து ஊசியை குத்தி இழுத்துக்கோங்க. பொறுமையாக ஊசியை குத்தி மேலே இழுத்து அடி நூலை கொண்டு வந்துருங்க. வந்துருச்சு எனக்கு. இப்போ சும்மா உங்களுக்கு ரஃபாக நான் வந்து தச்சு காட்டுறேன். ஸோ நான் ரஃப்பான கிளாத்தில் வந்து நான் சும்மா உங்களுக்கு நான் தச்சு காட்டுறேன். அவ்வளோதான். ஸோ இந்த மிஷினில் இப்படி தான் நூல் கோக்கோட மெத்தடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் வர வீடியோஸ் எல்லாம் நம்ம எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.